இறுதியாக, அதாவது இது ஒரு பலகீனமான செய்தி, முஸ்னத் அஹ்மதுல வருது, பதினோராயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு. ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னதா பலகீனமான செய்தி. ஆனா குணநலன்களை பற்றிய சரியான செய்தி. அந்த தகவல் வந்து குணநலன்களை பற்றிய சரியான செய்தி. அபூ சயீத் அல் குத்ரி எல்லாம் அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு ஆதாரம் இல்லை, ஆனா அதில் உள்ள சப்ஜெக்ட் வந்து நம்ம இப்ப சொன்னதுக்கெல்லாம் ஒத்து போகக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். அது இயல்பா நம்ம புரிஞ்சுக்கலாம்ன்றதுனால பெரிய ஒரு உரை அது. அதுல அவங்க சொல்றாங்க, சும்மா தக்கரல் அஹ்லாக், ரசூலுல்லாஹ் பின்னர் அதாவது என்ன பண்பாடுகளை சொன்னார்கள். இப்ப நம்ம ரசூலுல்லாஹ் சொன்னது எடுக்க இயலாது, சரியா? யகூனு ரஜுலு சரி அல் கதப் கரீபல் ஃபைஆ. நம்ம ஃபைஆ சொன்னேன். யகூனு ரஜுலு சரி அல் கதப், சில மனிதர்கள் இருப்பார்கள், அஹ்லாக்கை பத்தி சொல்றேன் சொல்றேன், வேகமாக கோவப்படக்கூடியவராக, கரீபல் ஃபைஆ கிட்டத்துல திருந்துறவராக, வேகமாக கோவப்படுவாரு, அவசரமா ரிவர்ஸ் ஆயிரவங்களா இருப்பாங்க. ஃபஹாதிஹி பிஹாதிஹி, அதுக்கு இது என்னங்க, அதாவது வேகமா கோவப்படுறது கெட்ட குணம், உடனே திரும்புறது நல்ல குணம். ஈக்குவலா எடுத்துக்கோங்க. என்ன செய்யுங்க, அதை ஈக்குவலா எடுத்துக்கோங்க. வயகூனு பதி அல் கதபி பதி அல் ஃபைஆ, சிலர் கோவப்படுறது லேட் ஆகும், திருந்துறது லேட் ஆகும். லேட்டா தான் கோவப்படுவாங்க, லேட்டா தான் திரும்பும். ஃபஹாதிஹி பிஹாதிஹி, எனவே அவங்க அவ்வளவு நேரம் பொறுக்கிறாங்களே கோவப்படாம, அதுக்கு இதை என்ன செஞ்சுக்கோங்க, எடுத்துக்கோங்க, அதுக்கு இதை செட் ஆக்கி எடுத்துக்கோங்க. ஃபஹைருஹும், இவங்கள யார் சிறந்தவர் அப்படின்னா பதி உல் கதப், கோபம் தாமதமாக வந்து சரி உல் ஃபையா வேகமாக திருந்துறவர் சிறந்தவர். மூணாவது கேட்டகரி, கோபம் தாமதமாக வந்து அதே நேரம் என்ன திருந்துறது வேகமாக இருக்கிறது, மாறுறது வேகமாக இருக்கிறது. வஷர்ருஹும், இவர்கள கெட்டவர்கள் சரி உல் கதப் பதி உல் ஃபையா, வேகமாக கோவப்பட்டு திருந்துறது லேட்டாகிறவர் கெட்டவர். நாலாவது இந்த குணத்தை அந்த அந்த செய்தியில சொல்லப்படுது. கால வ இன்னல் கதப ஜம்ரத்துன் ஃபி கல்பி இப்னி ஆதம் தத்தவக்கத், கோபம் என்பது ஒரு ஆதமுடைய மகனுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய ஒரு கங்கு, நெருப்பு கங்கு. அலம் தரவு இலா ஜம் ஹும்ரத்தி ஐனைஹி வன்திஃபாஹி அவுதாஜி, பார்க்கலையா கோவப்படுறவர கண்ணு, அவருடைய நாடி நரம்புகளை ஊதுறதையும் சிவப்பதையும். எனவே அது கல்வியில் இருக்கக்கூடிய ஒரு நெருப்பு கங்கு அது. ஃபஇதா வஜத அஹதுக்கும் தாலிக் ஃபல்யஜ்லிஸ், இதை உணர்ந்துட்டீங்கன்னா, வருதுன்னு உணர்ந்தீங்கன்னா உட்கார்ந்துருங்க. ஃபல் யல்சக் பிலர், அல்லது படுத்துருங்க. இது வேற சஹியான அறிவிப்புகள் வருது இந்த சப்ஜெக்ட், வேற சஹியான அறிவிப்புகள் அது வருது. அதான் அசையாதீங்க, இருந்துருங்க அப்படின்னு சொல்லி. பின்னர் இன்னொரு அஹ்லாக சொல்றான், இது கோபத்துல திருந்திரத்துல அஹ்லாக். இன்னொரு சொல்றா முத்தாலபா, தேடுறது. தேடுறதுண்டா குற்றத்தை தேடுறதா இருக்கலாம், குறையா ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதா இருக்கலாம், உலகத்துல என்னது உழைப்பை தேடுறதா இருக்கலாம். தேடுதலோட இதெல்லாம் சம்பந்தப்படுதோ அதெல்லாம். ஃபகால யகூனு ரஜுலு ஹசனத் தலப், கடன் கேட்கிறதா இருக்கலாம், அதுவும் தேடுதல். உதவி கேட்கிறதா இருக்கலாம், ஹசனத் தலப் கேட்கறதுல அழகா கேட்பார், தேடுறதுல அழகா தேடுவார். செய்ய அல்கதான் நிறைவேற்றக்குள்ள கெட்டவனா இருப்பான்.
உரிய டைம்ல கொடுக்க மாட்டான், லேட் ஆகிட்டு இருப்பான், ஏதாவது வார்த்தை சொல்லிக்கிட்டு இருப்பான், அல்லது அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருப்பான். இப்படி ஏதாவது கேட்கக்குள்ள மட்டும் அழகா இருந்துச்சு எல்லாம் சரியா. அந்த மாதிரி ஈமான் இஸ்லாத்தோட இருந்துச்சு. திரும்பி ரிட்டர்ன் போகிற டைம்ல ஆதவான் பட்டு உசுரை விட்டு விளங்கிட்டா வாழ்ந்து அவன் கெட்டவனாகி தான் அந்த சப்ஜெக்டை என்ன செய்ய முடியும், செய்ய அல் கதா. அதான் ரசூலா இன்னொரு ஹதீஸ் சொல்றாங்க, உங்களில் சிறந்த ஹைருக்கும் அஹ்சனுக்கும் கதா, உங்களில் சிறந்தவர் சிறப்பான முறையில் கதா செய்கின்றவர் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே இது செய்ய அல் கதா. ஆனா கேட்கிற டைம்ல அழகா டீசெண்டா எல்லாம் இருக்கு, முடியிற டைம்ல அப்படியே என்ன செய்ய, இது வந்து கேக் இதுல மட்டும் இல்ல, உழைப்புல தான். முடிக்கிற டைம்ல வாக்களிக்கிற மெத்தட் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா சஹாபி வந்திருப்பார் அந்த இடத்துல. அது எல்லாம் முடியிற டைம்ல இப்லீஸா ரிட்டர்ன் ஆகி வரும். தேடுற டைம்ல அழகு. அதே போல உண்ட கணவன்ட்ட வாங்கி கேட்கறது அழகா இருக்கும். ஆனா அதுக்கு பிறகு அதை அனுபவிச்சுட்டு நன்றி சொல்றதுல நல்லா இருக்காது. Thanks வந்து என்ன செய்யாது, வராது. ஃபஹாதிஹி பிஹாதிஹி நான் ரசூலாங்க ஃபஹாதிஹி, இது ரசூலாங்க சொன்னு எடுக்கப்படாது, இந்த செய்தியில உள்ள சொல்றேன். ஃபஹாதிஹி பிஹாதி, அந்த குணத்துக்கு இந்த குணம் ஈக்குவல். எது நல்ல முறையில தேடுறார் தானே, நல்ல முறையில கேட்டார் தானே, அதனால இதை என்ன செஞ்சுங்க, அதுக்கு ஈக்குவலா வச்சிருக்கேன். செய்யத்தலம் வயகூனு ஹசனல் கதா. சிலர் இருப்பாங்க அழகான முறையில ஃபினிஷிங் இருக்கும், முடிப்பெல்லாம் அழகான முறை இருக்கும். ஹாதாமா இந்தி வல் இல்மு இந்தல்லான மாதிரி என்னது அழகான முறையில் எல்லா ஹிதாமும் பசுந்து அழகா அழகா மனசு ஓப் ஓப்பாகிற மாதிரி பேச்சு கீச்சு எல்லாமே அழகா முடிக்கும். ஆனா செய்யத்தலம் ஆரம்பம் நல்லா இருக்காது. பெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா மோசமா பேசி எல்லாம் முட்டிஞ்சு சண்டை வந்து சச்சரை முடிஞ்சு, சரி சரி ஓகே நம்ம அப்படி செஞ்சிக்க கூடாது, நம்ம செஞ்சது பிள்ளை தான், நம்ம எல்லாரும் ஒத்துமையா போவோம். இப்படி இதே தான் ஒரு வளமை. ஸ்டார்டிங் சண்டையில ஸ்டார்ட் ஆகி அழகா முடிக்கிறது. இதே வளமையில ஒருத்தர் உட்கார்ந்துட்டீங்கன்னு வைங்களேன், அப்ப சொல்ல ஃபஹாதிஹி பிஹாதிஹி, அதுக்கு இது ஆரம்ப மோசம் இருந்தாலும் இது இல்லை ஈக்குவல் ஆகுது, அதுக்கு இது. ஃபஹைருஹும், இவர்களில் சிறந்தவர் அல் ஹசனு தலபி அல் ஹசனுல் கதா, சிறந்த முறையில் ஆரம்பித்து சிறந்த முறையில் முடிப்பவர். வஷர்ருஹும், கெட்டவர் அசையி உத்தலபி அசையி உல் கதா, கெட்ட முறையில ஆரம்பிச்சு கெட்ட முறையில முடிக்கிறவர். நாலு பண்பு அப்படின்னு இதுல செய்தி என்ன செய்து வருது. அதே போல ஆஹ் இந்த இந்த பகுதியோட என்னது, அதாவது நம்ம வேற விஷயங்கள் இருக்கு, அந்த அந்த ஹதீஸுடைய தொடர்ல வேற விஷயங்கள் வருது. ஆனால் இந்த இந்த சப்ஜெக்ட்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, அஹ்லாக் என்றது இந்த இந்த செய்தி தரக்கூடிய தகவல் என்ன தெரியுமா, ஒன்றுக்கு ஒன்று ஈக்குவல் ஆகும். நான் சொன்னேன் இந்த இந்த இதுக்கு ஒன்று ஃப்ரீ என்ன, ஒன்று ஒரு நலவுக்கு இன்னொன்று ஃப்ரீயா கிடைக்கும், அப்படி ஒன்றுக்கு ஒன்று என்ன செய்யும் ஈக்குவலாக வரும். இந்த மாதிரி குணங்களை ஒரே செட்டப்ல எடுக்கவே இயலாது, ஒரே செட்டப்ல வெறுக்கவும் என்னது இயலாது. ஆனா எல்லாம் தாண்டினா ஹைருஹும் ஷர்ருஹும்னு வருது, எல்லாம் தாண்டறது படுமோசம். ஆனா இதுக்குள்ள வராம இருக்கிறது சிறப்பு. இந்த மாதிரி நிலைமையில தான் குணநலன்கள் எல்லாம் இருக்கும். எனவே நாம ஒரு திருமணம் என்று முடிக்கிற நேரத்துல வந்து இந்த குண பொருத்தப்பாடு என்றது மிக முக்கியம். அஹ்லாக்கு பாதிப்பு இருந்தா நம்ம வந்து எடுக்க மாட்டோம். ஆனா குண பொருத்தப்பாடை பார்க்கிறவங்க குறைவு.
என்ன காரணம்னா, இது நம்முடைய பிள்ளையுடைய குணம் என்ன, நம்முடைய மகனுடைய குணம் என்ன, இது அங்க போன அதே போல வழக்கு வார டைம்ல இவங்களோட குணம் என்ன, இவங்களோட குணம் என்ன, இந்த குணத்துடைய செல்வாக்கு அதிகமாக இருக்கும் அப்படி என்ற பகுதியில பாக்குறது, அதை பிரிச்சு பார்க்கவும் தெரியாது, அதையும் பிரிச்சு பார்க்கவும் தெரியாது. இந்த விஷயங்கள் எல்லாம் கேட்கிற டைம்ல நிச்சயமாக எங்களுக்கு முழுமையான அகலாக்களை ஒவ்வொன்றையும் அளந்து வரக்கூடிய தன்மை தெரியாது விட்டாலும் இது ஒரு முக்கியமான இடம். இதுல நம்ம எப்படி டீல் பண்ணிக்கணும், மிகவும் கவனமாக கையாளணும். இதுல எடுத்தேன் கவிழ்த்தேன் முடிவுகள் எடுக்கக்கூடாது. ஹுக்கூக்கண்டு வார நேரத்துல அதெல்லாம் ஒரு சைட்ல வச்சுட்டு நேரடி அதை என்ன செஞ்சிடணும், பேசிடணும் என்கின்ற செய்திகள் எல்லாவற்றையும் நம்ம என்ன செய்கிறோம், இதுல புரிந்து கொள்கிறோம்.